ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தாங்க உங்கள் கிராமத்து பொண்ணு பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சாப்பிட்றது தான் வீடியோவாக பார்க்க போகிறீங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இன்றைக்கி நான் என்ன சாப்பாடு சாப்பிட போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, மதியானம் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து சாம்பார் வச்சேங்க. சாம்பாரும் இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு சிக்கன் சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருந்துச்சு. அதனால இப்போ போய் சிக்கன் எடுத்துகிட்டு வந்து குழம்பு வச்சு சாப்பிட்ருக்கேங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். பாருங்கள், சிக்கன் குழம்பு வச்சு வறுவல் பண்ணியிருக்கேன். அந்த குழம்புல இருக்கிற சிக்கனையே எடுத்து சும்மா அப்படியே மிளகாத்தூள் போட்டு தனியாக ஃப்ரை பண்ணுற மாதிரி பண்ணியிருக்கேன். சாப்பிட்லாம் வாங்க. உங்கள் வீட்டில் எல்லோரும் இன்றைக்கி என்ன சாப்பாடு சாப்பிட்டீங்கன்னு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து ரசம் மாதிரி வச்சுருக்கேங்க. ரசம் மாதிரி வச்சு சாப்பிட்டா தாங்க நல்லாயிருக்கும். அதனால் நான் ரசம் மாதிரி வச்சுருக்கிறேன். ரொம்பவே அருமையான ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. சிம்பிளாக தான் வச்சேன். இஞ்சி பூண்டு கூட போடலைங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது. வெறும் மிளகாத்தூள் மட்டும் போட்டு அப்படியே பிணைஞ்சு வச்சு வேக வச்சுருக்கேங்க. சரி, டேஸ்ட் அப்படியே காரமும் சாரம் அப்படியே சுருக்குன்னு இருக்குங்க. சிம்பிளாக செய்கிறது என்றைக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த மாதிரி தான் இன்றைக்கும் காரம்லாம் சும்மா வேறு லெவலில் ஜம்முன்னு இருக்குங்க. பார்த்து பார்த்து செய்வோம், டேஸ்ட் அவ்வளோவா அமையாது. இது அருமையாக இருக்குது.
கறி வந்து அப்படியே பூ மாதிரி வெந்திருக்குங்க. சாப்பிடவும் ரொம்ப சாஃப்டாக வெந்திருக்குது. வந்து ஃப்ரை பண்ண சிக்கனோட அந்த சாப்பாடு வந்து நான் பிசைஞ்சு சாப்பிட்றேங்க. இது ரொம்ப நல்லாயிருக்கும். குழம்பும் வந்து நான் வச்சுருக்கேங்க. இருந்தாலும் அந்த ஃப்ரை பண்ண சிக்கனோட சாப்பாடு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றது வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி காரமும் உப்பும் மட்டும் அளவாக போட்டோன்னு வைங்களேன், சாப்பிட சாப்பிட அப்படியே இன்னும் சாப்பிட்டே இருக்கணும்னு தான் தோணும். ஒரு சமையலுக்கு வந்து டேஸ்ட்டை உருவாக்குறதே காரமும் உப்பும் தான். அதை மட்டும் நம்ம போட்டோம்னா வேற வார்த்தையே இல்லை. கரெக்டாக இருக்கணும். பர்ஃபெக்டாக இருந்துச்சுன்னா நம்ம சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். யாரும் நம்மளை எந்த குறையும் சொல்ல மாட்டாங்க. அது மாதிரி இன்றைக்கி நான் செஞ்சதில் பார்த்தீங்கன்னா காரமும் உப்பும் செமையாக அமைஞ்சிக்கிச்சுங்க. செம வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்குது. கறி தான் வந்து கொஞ்சம் பொடுசாக வெட்டி கொடுத்துட்டாங்க. ரசிச்சு ருசிச்சு சாப்பிடணுங்க. அருமையாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது இன்னைக்கு.
இந்த வெயிலுக்கு வந்து காரம்லாம் அதிகமாக சேர்த்துக்காதீங்க, காரம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. இப்படி வாய்க்கு ருசியாக சுருக்குன்னு இருந்துச்சுன்னா பேச வார்த்தையே வர மாட்டேங்குதுங்க. செம்ம சாப்பாடுங்க, பயங்கரமான ஒரு சாப்பாடு, வேற லெவல் டேஸ்ட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கிராமத்து பொண்ணு யூடியூப் சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.